NKV village lifestyle channel.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சிருக்கு நமக்கு வந்து. இதை வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அதை தான் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, பிடிச்சி போடு.
இரு. இன்றைக்கி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறவை மீன் கிடச்சிருக்கு. எல்லாமே உயிரோடு இருக்குது குறவை மீன். இது வந்து பொரிச்சாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, இந்த குறவை மீன் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மீன் பூராவே துள்ளுது.
என்ன
எப்படி பாருங்க, அப்படியே சரி, அப்படியே சரி. அங்கே வர்ற பட்டுன்னு பறந்துருச்சுடா. வர்ற
ஏய் கீழே விழுந்துருச்சு.
இங்க பாருங்க எவ்வளோ அழகா நீந்துதுன்னு. இடம் பத்தல மீனுக்கு. பாருங்க மீன்.
நேரத்துலேயே வந்து எவ்வளோ வகையான மீன் இருக்குது. இந்த கம்மாயில் கிடைக்கிற மீன், இந்த குறவை மீன், விரால் மீன், இதை வந்து குழம்பு வச்சாலோ அல்லது வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டாவோ இதனுடைய டேஸ்ட்டே வேறு. இந்த மீனுக்கு அப்புறம் தான் வேறு எந்த மீனும் அப்படின்னு நான் சொல்லுவேன். மீனுங்கள்லாம் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம முழுமையாக வந்து இந்தந்த மீன் இப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் இதை நான் உறுதியாக சொல்லுவேன், இந்த மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டும் குழம்பு வச்சாலும் சரி, பொரிச்சாலும் சரி, இந்த மீன் வந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா வந்து இந்த மீனை வந்து விடாமல் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப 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 சத்து அதிகம் இந்த மீனில். மீன் வந்து குழம்பு வச்சாலும் சரி, பொரிச்சாலும் உடையவே உடையாது. நல்லா கல் மாதிரி நச்சுன்னு இருக்கும். ஆனால் வெந்துருச்சுன்னா மாவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் மீன். வந்து மீனை வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பாருங்க மீனை கீழே விட்றேன், என்ன துள்ளு துள்ளுது பாருங்க.
உனக்கு காலையிலேருந்து இப்போ இதுதான் விளாட்டு.
இந்த மீன் கிடச்சின்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வந்து சாம்பல் தொட்டு தான் இதை அறுக்க முடியும்.
பாருங்க எவ்வளோ சிவப்பாக இருக்குன்னு.
இந்த செதிலை வந்து நல்லா எடுத்துடணும் க்ளீனாக.
இப்போ மீனை பாருங்க எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு.
சூப்பர் குறவை மீன். இந்த மீன் வந்து இப்போல்லாம் சரியாக வந்து இந்த மீன் இனமே வந்து கிடைக்கிறது இல்லை. எப்போவாவது ஒரு டைம் தான் கிடைக்கிது. நல்லா சாப்பிடுங்க. அவ்வளவு நன்மைகள் இருக்குது, அவ்வளவு சத்துக்கள் இருக்குது இந்த மீனில்.
இதே மாதிரி வந்து எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா விளையாண்டுட்டுருக்கேன் அந்த மீனோட. என்ன அறுத்த பிறகு கூட ஆடிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிருக்கேன் நான். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் போடுங்க, இல்லைன்னா வெந்தயம் கருகிரும். கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டிருக்கேன். இப்போ நான் இதில் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து தட்டி வச்சுருக்கேன் கொஞ்சோண்ட. அப்புறம் கொஞ்சோண்டு வந்து வெள்ளைப்பூடு எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்தோன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா வந்து நான் முழுசாக தான் போட்டிருக்கேன், கீரையில். நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 தக்காளி சேர்க்குறேன். இது வந்து நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். சாதாரண இப்போ வந்து நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா கூட்டு அளவுக்கு வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். இது வந்து வீட்டில் அரைச்சது தனி மிளகாத்தூள். இது வந்து இந்த மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்து அரைச்ச தனியாத்தூள். இது வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன் நான்.
இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கிங்க. இப்போ இது வந்து புளி, கருப்பு புளி நான் எடுத்துருக்கிறது வந்து பழைய புளி, அதை நான் எடுத்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு வந்து எடுத்திருக்கேன் நான். இதுக்கடுத்து நம்ம வந்து தேங்காய் ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காய்.
இப்போ இதில் வந்து ஒரு கால் மூடி அளவு தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிருக்கேன். நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு இப்போ வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்படியே நான் வந்து தண்ணியும் சேர்த்து வந்து கலந்து வச்சுருக்கேன். எனக்கு தேவையான அளவு தண்ணி நான் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து இனி வந்து நல்லா கொதிக்கணும். குழம்பு வந்து கூட்டி வச்சாச்சு குழம்ப. இனி வந்து கொதிக்கட்டும். கொதித்த பிறகு மீன் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம மேலே வெட்டின மீன் வந்து நல்லா க்ளீனாக வந்து 2-3 தடவை கழுவியாச்சு. உப்பு போட்டுமே வந்து நல்லா அலசி வச்சுருக்கோம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. இதில் நம்ம மீனை போட்டுக்கலாம்.
மீன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் அழுத்தம், நல்லா கட்டி தன்மையாக இருக்குது. உயிரோடு இருக்கிறதுனால அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மீன்.
இப்போ குழம்பு நல்லா கொதித்து ரெடியானதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அமர்த்த போகிறோம். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவேன். இப்போ வந்து நம்ம மத்தியானம் வச்ச குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம். சாப்பிடுங்க.
இது வந்து குறவை மீன் குழம்பு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
காலையில் அப்படி துள்ளுச்சு.
சூப்பராக இருக்குது மீன். மீன் பார்த்தீங்கன்னா உடையாமல் அப்படியே நம்ம போட்டது போட்ட மாதிரி அப்படியே சூப்பராக மெதுவாக நச்சுன்னு வந்திருக்கு.
ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நாங்கள் சாப்பிட போகிறோம்.
பாய்.
இந்த மாதிரி மீன் கிடச்சுன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க நீங்களும்.
பாய்.
வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி நம்ம சமைச்சனால வந்து நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்குது. நான் பண்ண முறையிலையும் நீங்களும் பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு.
பண்ணிடுவா.
அப்புறம் இது வந்து பொரிச்ச மீன். இது வந்து வேறு கெண்டை மீன். இது வந்து இது வேறு மீன், இது வேறு மீன். ரெண்டுமே நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷான மீன்.